Pharambara Pokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். ஜோதிர்லிங்கம் பன்னெண்டு ஜோதிர்லிங்கங்களை பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கு மூன்றாவது ஜோதிர்லிங்கம் பார்க்க போகிறோம். ஜோதிர்லிங்கம் என்பது இறைவன் ஜோதி ரூபமாக லிங்கத்திற்குள்ளேயே ஐக்கியமாயிருக்காரு அப்படின்றது அர்த்தம். இறைவன் எல்லா லிங்கங்களிலும் நீக்கமர நிறைந்திருந்தாலும் பன்னெண்டு ஜோதிர்லிங்கங்கள் மிகவும் விசேஷமாக பார்க்கப்படுது. ஏன்னா இதில் நிறைய ஜோதிர்லிங்கங்கள் சுயம்புவாக உருவானதாக நம்மளுடைய புராணம் சொல்லுது. இந்த பன்னெண்டு ஜோதிர்லிங்கங்களை கண்ணால் பார்ப்பதும் கையால் தொடுவதும் மிகப்பெரிய பாக்கியத்தை நமக்கு தரும் அப்படின்னு சிவபுராணம் சொல்லுது. பன்னெண்டு ஜோதிர்லிங்கங்கள்ல எல்லா ஜோதிர்லிங்கங்களையும் நம்மால் கையால் தொட முடியவில்லை அப்படின்னு சொன்னாலும் சில ஜோதிர்லிங்கங்கள் நம்மளால கையால் தொட்டு அபிஷேகம் செய்ய முடியும், வணங்க முடியும். இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய மூன்றாவது ஜோதிர்லிங்கம் mahakaleshwar. இருக்கிற பன்னெண்டு ஜோதிர்லிங்கங்கள்ல மகா அப்படின்ற ஒரு அடைமொழியுடன் இருக்கக்கூடிய மிக அற்புதமான திருக்கோவில் mahakaleshwar. மத்திய பிரதேஷ்ல இருக்கக்கூடிய உஜ்ஜைன்ல இருக்கக்கூடிய அற்புதமான கோவில் mahakaleshwar. காலனை அழிக்கக்கூடியவர், தவறு செய்பவர்களை வதம் செய்பவர், மிகவும் உக்கிரமான தெய்வம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இறைவன் இந்த உஜ்ஜைன் நகரத்திற்கு அவந்திகா அப்படின்னு முன்னால பேர் இருந்ததாகவும், அந்த அவந்திகா நகர்ல ஒரு சாபம் பெற்ற ஒருவர் வேதாளமாக இருந்து சைவ நெறிகளையும் பின்பற்றுபவர்களை ரொம்ப வதம் செய்தாரு. யாரெல்லாம் நல்லது செய்யறாங்களோ அவர்களை அவன் அழித்தான். இந்த வேதாளம் ரூபத்தில் இருக்கக்கூடியவர் அழித்தார். அவருடைய அக்கிரமம் தாங்காமல் மக்கள் அனைவரும் ஒருத்தர்கிட்ட முறையிடுறாங்க. அவர் அந்த நாட்டிலேயே இருந்து மிக சைவ நெறியை பின்பற்றி வாழக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர், தவசீலர். அவர்கிட்ட சொல்லும் பொழுது அவர் வேத விற்பனர்களையும் மிகப்பெரிய துறவிகளையும் அழைத்து ஒரு பெரிய யாகம் செய்கிறாங்க. அந்த யாகம் செய்யும் பொழுது அந்த வேதாளம் மீண்டும் வந்து வேதம் ஓதிக்கொண்டிருப்பவர்களை தொல்லை கொடுத்த காரணத்தினால் இறைவன் அந்த ஓமகுண்டம் வெடித்து சிதறிருச்சு. அந்த ஓமகுண்டம் வெடித்து அதிலிருந்து ஒரு சிவலிங்கம் வந்ததாகவும், அந்த சிவலிங்கமும் வெடித்து அதற்குள் இருந்து இறைவன் தோன்றி அரக்கர்களை அழித்ததாக நம்மளுடைய புராணம் சொல்லுது. லிங்கம் இரண்டாக பிளவுபட்டு அதற்குள் இறைவன் தோன்றி அரக்கர்களை அழித்ததன் காரணமாக இறைவன் உக்ரமா இருந்தாரு. அங்கிருந்த அனைவரும் இறைவா நீ இந்த லிங்கத்திலே தங்கி இருந்து எங்களை என்றென்றும் காக்க வேண்டும் அப்படின்னு பக்தர்களின் கோரிக்கையை ஏற்ற இறைவன் அந்த லிங்கத்திற்குள்ளேயே உறைவதாக ஐதீகம். அப்போ எவ்வளவு விசேஷமான கோவில் பாருங்களேன் mahakaleshwar. இங்க நடக்கக்கூடிய பூஜா முறைகளும் வித்தியாசமா இருக்கும். தாந்திரீக முறைப்படி பூஜை செய்யக்கூடிய ஜோதிர்லிங்கங்கள்ல இந்த கோவில் முக்கியமான இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் தெற்கு நோக்கிய இறைவனாக இவர் வீற்றிருக்கிறார். எப்படி தட்சிணாமூர்த்தி தெற்கு பார்த்து நமக்கு ஆழ்ந்த அறிவையும் ஞானத்தையும் வழங்கிக்கிட்டே இருக்கிறாரோ, அதே போல இங்கு உள்ள இறைவனும் தெற்கு நோக்கி இருக்கிறாரு. பன்னெண்டு ஜோதிர்லிங்கங்கள்ல தெற்கு நோக்கி இருக்கக்கூடிய ஒரே ஜோதிர்லிங்கம் mahakaleshwar தான். உஜ்ஜைன்ல இருக்கிற mahakaleshwar. உஜ்ஜைனே ரொம்ப அழகான ஊர். ஷிப்ரா நதி ஓடக்கூடிய மிக அற்புதமான ஒரு ஊர். ஏன்னா அந்த காலத்துல மிகவும் படித்தவர்கள் வாழ்ந்த ஒரு இடமாக தான் இந்த உஜ்ஜைன் அவந்திகா அப்படின்ற ஒரு இடத்தை பார்த்துருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா மகாபாரதத்துல கிருஷ்ணரும் சுதாமனும் படிக்கிறதுக்காக, வேதம் கத்துக்கிறதுக்காக ஒரு ரிஷிகிட்ட வந்து ஒரு ஆசிரமத்துல தங்கி படித்ததாக நம்மளுக்கு மகாபாரதம் சொல்லும். அவர்கள் வந்து படித்த ஊரும் இந்த ஊர் தான். மகரிஷி சாந்திபனி ஆசிரமத்துல தான் கிருஷ்ணரும் சுதாமரும் படிச்சாங்க. அவர்கள் படிப்பதற்காக மிகப்பெரிய ஒரு மகரிஷியை தேடி அங்கேயே இருந்து படித்தார்கள் அப்படின்னு நம்மளுடைய புராணம் சொல்லுது. அப்போ மிகப்பெரிய படித்தவர்களும் வேதம் கற்றவர்களும் இருந்த அற்புதமான இடம். ஆனா பாருங்க, நிறைய படையெடுப்புக்குள்ள பிறகு நிறைய படையெடுப்பை பார்த்த ஜோதிர்லிங்கங்களில் mahakaleshwar ஜோதிர்லிங்கமும் ஒன்று. மீண்டும் மீண்டும் இந்த கோவிலை அழிச்சு அழிச்சு கட்டிடத்தை இடிச்சு இந்த கோவிலும் நாம் சுதந்திரம் அடைந்த பிறகு கட்டப்பட்ட அற்புதமான கோவில். சுதந்திரத்துக்கு முன்னாலே ரெண்டு மூணு தடவை கட்டியிருக்காங்க, அப்பவும் அது அழிந்திருக்கிறது. நம் நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு கட்டப்பட்ட மிக அற்புதமான கட்டிட அமைப்புடன் இன்றும் அற்புதமாக திகழ்ந்து கொண்டிருக்கிற mahakaleshwar. காலன், காலன்னாலே நமக்கு அழிப்பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த உஜ்ஜைன் நகரம் பாருங்களேன், நாம விக்ரமாதித்தன் கதைகள் நம்ம படிச்சிருப்போம். விக்ரமாதித்தன் வந்தாரு, ஒரு வேதாள மரத்துல இருந்து இறங்கி கேள்வியெல்லாம் கேட்டுச்சு அப்படியெல்லாம் நம்ம படிச்சிருப்போம். இந்த கோவிலும் விக்ரமாதித்தன் வேதாளத்துடன் தொடர்புடைய கோவில் அப்படின்றதுனால நமக்கு மிகப்பெரிய அறிவை வழங்குவது மட்டும் இல்லாமல் முக்தியை தரக்கூடிய ஸ்தலமா பார்க்கப்படுதுங்க.
யாரெல்லாம் முக்தி வேண்டும் அப்படின்னு நினைக்கிறார்களோ அவர்களுக்காக அற்புதமான கோவில் தான் மூன்றாவது ஜோதிர்லிங்கமான mahakaleshwar. இங்க sakthi பீடமும் இருக்கு. ஆனா ஒரே திருக்கோவில்ல இல்லை என்றாலும் ஆதிசக்தி பீடங்களில் ஒரு sakthi பீடமாக இருக்கக்கூடிய ஒரு கோவிலும் அம்பாளுக்கான கோவிலும் உஜ்ஜைன்ல இருக்கு. காலபைரவரும் இங்க விசேஷம். இந்த கோவிலினுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாடி அமைப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா பாதாளத்திலையும் ஒரு லிங்கம் இருப்பார், மேலேயும் சந்திர நாகேஸ்வரர் அப்படின்னு ஒரு சன்னதி இருக்கும். அது நாக பஞ்சமி அன்னைக்கு தான் நம்ம பக்தர்கள் வழிபடுவதற்காக திறப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த mahakaleshwar ஆலயத்துல முருகருக்கும் விநாயகருக்கும் அன்னை பார்வதியும் இருப்பாங்க. நிறைய சிற்பங்கள் இருக்கும். நம்மளுடைய சிவனுடைய அவதாரங்கள், சிவனுடைய வடிவங்கள் அறுபத்தி நாலு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த அறுபத்தி நாலு வடிவங்களோட நம்ம ஜோதிர்லிங்கங்களை தொடர்பு படுத்த முடியாது. அது அறுபத்தி நாலு வடிவங்களில் சிவபெருமானை வணங்குவது அது வேறு ஒரு முறை. இது பன்னெண்டு ஜோதிர்லிங்கங்களாக பார்க்கும் பொழுது பன்னெண்டு ஜோதிர்லிங்கங்கள்ல தெற்கு முக கடவுளாக வீற்றிருந்து நமக்கு தேவையில்லாத பயத்தை அழித்து எதிரிகளை அழித்து இறைவன் முக்தியை தரக்கூடிய மிக அற்புதமான திருக்கோவில் மத்திய பிரதேஷ் உஜ்ஜைனில் இருக்கக்கூடிய mahakaleshwar jyotirlingam. இங்கு நடக்கக்கூடிய அபிஷேகம் வித்தியாசமானது. ஏன்னா மயான சாம்பலை எடுத்து வந்து புதிதாக மயானத்திலிருந்து எடுத்து வர சாம்பலை கொண்டு செய்யக்கூடிய அபிஷேகம் மிகவும் விசேஷமாக பார்க்கப்படுதுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க அதையும் ஒரு தடவை பார்க்க முயற்சி செய்யுங்க. ஏன்னா நாம் பூமியில் பிறந்த மக்கள் அனைவரும் ஒரு நாள் சாம்பலாக தான் ஆக போகிறோம் அப்படின்றத ஒவ்வொரு நேரமும் நமக்கு உணர்த்தி கொண்டே இருப்பதற்காக இறைவன் நிறைய விஷயங்களை நம்மளுக்கு செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. இன்றைக்கும் புதிதாக எடுக்கப்பட்ட மயான சாம்பலிலிருந்து செய்யக்கூடிய அபிஷேகம் ரொம்ப அற்புதமானதாக பார்க்கப்படுது. வாய்ப்பு இருக்கிறவங்க நிச்சயமாக போயிட்டு வாங்க. ஏன்னா நம்ம எங்கெங்கேயோ போகிறோம், நம்ம நாட்டை கடந்து கடல் கடந்து வேற ஊர்களுக்கு போயிட்டு நாம் தரிசனம் பண்ணுறோம் நிறைய ஆலயங்களை. ஆனால் நம்ம இந்தியாவிற்குள் நாம் போக வேண்டிய, அறிந்து கொள்ள வேண்டிய புராணத்துடன் தொடர்புடைய ஆலயங்களும் நிறைய இருக்கு. அந்த கோவில்களை நாம் சென்று வணங்குவது நமக்கும் நம்முடைய சந்ததியினருக்கும் மிகப்பெரிய பாக்கியத்தை தரவல்லது. அடுத்த ஜோதிர்லிங்கம் நான்காவது ஜோதிர்லிங்கம். இப்போ இந்த பூமியை பாருங்களேன், ஓம் அப்படின்ற ஒரு பிரணவத்துடனே இருக்கும். இங்கே இயங்கக்கூடியதும் ஓம் பிரணவம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இருக்கிற ஜோதிர்லிங்கங்கள்ல ஓம்காரேஸ்வர் ஓம் அப்படின்ற அடைமொழியுடன் இருக்கக்கூடிய அற்புதமான ஜோதிர்லிங்கத்தை அடுத்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இந்த அற்புதமான வாய்ப்பை தந்துள்ள இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.